ஒரு கப் அவல் இருந்தால் கூட இந்த மாதிரி டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கவும் செய்யும். அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க இதை செய்கிறது. இது கூடவே நம்ம ஒரு கேரட்டு சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் இதே போல் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு கால் கப் அளவு மட்டும் சேர்த்தா போதும். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். கூடவே அஞ்சாறு பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு முறை இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தீயை கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சட்டுன்னு நமக்கு வதங்கி கிடைக்கும். ரொம்ப நேரம் வதக்கி நிறம் மாறுற அளவுக்குலாம் நம்ம விட்டு வைக்க வேண்டாங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் நம்ம இது எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து மாற்றி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கிறேன். நான் இன்றைக்கி சிவப்பு அவல் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் வெள்ளை கலரில் இருக்கக்கூடிய அவல் கூட எடுத்துக்கலாம். சிவப்பு அவல் ரொம்ப ஹெல்த்தியானது, அதனால நான் இன்றைக்கி சிவப்பு அவல் எடுத்துக்கிறேன். இப்போது இந்த சிவப்பு அவலில் நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதே போல் பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கலாம். சிவப்பு அவல் அவ்வளோ சீக்கிரம் உடையாது, அதனால் நம்மளால் பிசைஞ்சு கழுவி எடுக்க முடியும். இதுவே நீங்கள் வெள்ளை அவல் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் கழுவிட்டு அப்படியே நம்ம அந்த தண்ணியை ஊற்றிட்டு உடனடியாக பயன்படுத்திக்கலாம். முதல்ல நம்ம ஊற்றின தண்ணி கழுவுறதுக்காக மட்டும்தான். அந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம வடித்து எடுத்துடலாம். இப்போ தண்ணி ஃபுல்லாக வடித்து எடுத்துட்டேன். இப்போ இந்த அவல் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றணும். தண்ணி நம்ம நிறைய சேர்க்கக்கூடாது. எவ்வளோ அவல் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம மூழ்கிற அளவுக்கு ஊற்றினாவே போதும். இப்போ கரெக்டாக நம்ம அவல் மூழ்கிற அளவுக்கு நார்மல் தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இதுவே நீங்கள் வெள்ளை அவலில் செஞ்சாலும் இதே மாதிரி தான் அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சா போதும். இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். நல்ல புளிச்ச தயிராக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. மீடியமாக இருக்கக்கூடிய தயிராக இருந்துச்சுன்னா ஒரு கரண்டி அளவுக்கு கூட நம்ம சேர்த்துக்கலாம். தயிர் நம்ம எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கரெக்டாக இந்த அவல் மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்குது. இதை நம்ம அப்படியே மூடி போட்டு விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கேரட் எடுத்துக்கலாம். இந்த கேரட்டை மேலே இருக்கக்கூடிய தோல் மட்டும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். அதுக்காக ஒரு பீலரோ அல்லது ஒரு கத்தியோ வச்சு இதே போல் நம்ம சுரண்டி எடுத்தால் போதும். இப்போ நம்ம காய் சீவுறதுக்காக வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வச்சு இதே போல் நம்ம உரைச்சி எடுத்தோம்னா அது எல்லாமே நமக்கு சின்ன சின்ன பீஸாக கிடைக்கும். இப்போது ஒரு கேரட் ஃபுல்லாகவே நம்ம இதே போல் சீவி எடுத்துக்கலாம். அல்லது நீங்கள் மிக்சியில் போட்டு சின்ன சின்னதாக கூட அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காமல் அரைச்சி எடுத்துக்கோங்க, அல்லது இதே போல் துருவி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகளை இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு இதே போல் கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும், அவ்வளவுதான். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே ஓரமாக வச்சிடலாங்க. ஏற்கனவே நம்ம அவலில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோம். இதுக்கு தேவையான அளவு உப்பும் இதில் சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷம் அல்லது பத்து நிமிஷம் அவ்வளோதான். நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் தான் வச்சுருந்தேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு அந்த அவல் குடிச்சிருக்கும், நல்லா கொஞ்சம் ஊறி போயிருக்கும், அவ்வளோதான்.
அவல் நம்ம கரண்டியில் எடுத்து பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள், அந்த அவல் கொஞ்சம் ஊறி போயிருக்குது அப்படின்னு. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த அவலை ஒரு மூணு கரண்டி அளவுக்கு இந்த மிக்ஸி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். இதுவே நீங்கள் வெள்ளை அவலில் செஞ்சீங்கன்னா மிக்ஸி ஜாரே பயன்படுத்த தேவையில்லை. நம்ம கை வச்சு பிசைஞ்சாவே அந்த அவல் நல்லா மேஷ் ஆகி கிடைக்கும். ஆனால் நீங்கள் இதே மாதிரி சிவப்பு அவல் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் உடையாது. அதனால் மிக்ஸி ஜாரில் போட்டு இதே போல் நம்ம சுற்றி எடுத்தோன்னா ஓரளவுக்கு நமக்கு உடஞ்சி கிடைக்கும். இதில் ரொம்ப தண்ணி சேர்த்து பேஸ்ட்டாலாம் அரைக்க வேண்டாம். இதில் இருக்கக்கூடிய தண்ணியே கரெக்டாக இருக்கும். நம்ம இதே போல் நம்ம அரைச்செடுத்தால் போதும். இப்போது இந்த பவுலில் வச்சுருக்கக்கூடிய எல்லா அவல்லையும் நான் இதே போல் அரைச்செடுத்திருந்தேன். கொஞ்சம் ஒன்றும் பாதியும் அரைஞ்சிருந்தாவே போதுமானதாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறாமா அப்படின்னு நம்ம இப்போவே செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இதே போல் நல்லா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே முதல்லையே வதக்கி வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் பூண்டு இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. இப்போது ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பொட்டுக்கடலைக்கு பதிலாக நீங்கள் வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு முறை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இதே போல் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது இப்படியே சாப்பிட்டா கூட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். உங்களுக்கு தாளிக்கணும்னு தோணுச்சுன்னா நீங்கள் தாளித்து கூட சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி தாளிக்க போகிறதில்ல, இப்படியே தான் இதை சாப்பிட போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே அவல் எல்லாத்தையும் நல்லா அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த கேரட் இருக்கும் இல்லைங்களா, அது எல்லாத்தையும் நம்ம பக்கத்துலேயே எடுத்து வச்சுட்டு இந்த கரண்டியில் கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கேரட்டை அப்படியே எடுத்து வச்சிட வேண்டியது தான். நிறைய கேரட் வைக்காதீங்க, கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கேரட் வச்சாவே போதும். இப்போது நம்ம ரெண்டு கைப்பிடி அளவுக்கு அவலை இதுக்கு மேலே இதே போல் வச்சுட்டு நல்லா ஒப்பி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுன்னா நீங்கள் மேலே வச்சு இதே போல் ஒப்பி விட்டால் போதும். இப்போ நமக்கு நல்ல ஒரு ஷேப்பு கிடைக்கும் பாருங்கள். இதே போல் ஒப்பி விடும்போது கொஞ்சம் கூட பிரியாமல் நமக்கு பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த பிளேட்டில் இது மேலே இந்த கரண்டி எப்படியே எடுத்து வச்சாவே போதும், அழகான ஒரு ஷேப் கிடைக்கும். இப்போது அதே கரண்டியில் நம்ம திரும்பவும் எடுத்து வைக்கலாம். திரும்ப திரும்ப எண்ணெய் அப்ளை பண்ணணும்னு கிடையாது, ஒரு டைம் அப்ளை பண்ணாவே போதும். உங்களுக்கு ரொம்ப ஒட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் திரும்ப ஒரு டைம் அந்த கரண்டியை நல்லா கழுவிட்டு கொஞ்சம் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. நான் ஒரே ஒரு டைம் மட்டும்தான் எண்ணெய் அப்ளை பண்ணி விட்டுருந்தேன். இதே போல் நம்ம எல்லா அவலையும் தட்டி எடுத்துக்கலாம். சில டைமில் நம்ம வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லாமல் இருக்கும். அந்த டைமில் என்ன டிஃபன் செய்கிறதுன்னு யோசிச்சுட்ருப்போம். அல்லது நம்ம வெளியூருக்கு எங்கேயாவது போகிறோம் அப்படின்னா இதே போல் ஜஸ்ட்டு கொஞ்சம் அவலும் கொஞ்சம் கேரட்டும் எடுத்துகிட்டு போனாவே போதும். அடுப்பே இல்லாமல் டக்குன்னு ஒரு இட்லியை நம்ம இதே மாதிரி செஞ்சிடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் டைம் ஆக ஆக இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிட்டே இருக்கும். இது பிரியவும் செய்யாது அவ்வளோ சீக்கிரத்தில். பார்க்குறதுக்கும் ஒரு அவல் இட்லி மாதிரியே இருக்கும். இதுக்கு சூப்பரான ஒரு sidedish நம்ம இப்போ செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த சட்னி தான். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் இதில் வேர்க்கடலை சட்னி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
அடுப்பே இல்லாமல் டக்குன்னு ஒரு டிஃபன் செய்யணுன்னா இதே போல் அவல் வச்சு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட சட்னி, சாம்பார் அப்படின்னு எது வேணாலும் நம்ம இஷ்டத்துக்கு தொட்டு சாப்பிட வேண்டியதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.